வணக்கம். தமிழ்நாட்டுல வங்கி ஏலங்கள் மூலமா ஒரு நல்ல சொத்தை சந்தை விலையை விட குறைவா வாங்கலான்னு நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? ஆனா இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிறது எப்படின்னு தெரியுமா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
ஆனா ஒரு நிமிஷம், வங்கி ஏலத்துல ஒரு சொத்தை வாங்குறது உண்மையிலே ஒரு ஜாக்பாட் டீலா, இல்ல இதுக்குள்ள நமக்கு தெரியாத சில ஆபத்துகள் ஒளிஞ்சிருக்கா? இது ரெண்டையும் நாம அலசி ஆராய போறோம்.
வாங்க, இப்போ ரீசெண்டா தமிழ்நாட்டுல ஏலத்துக்கு வந்த ஒரு மூணு ப்ராப்பர்ட்டியை நாமளே ஒரு பார்வை பார்க்கலாம். இது மூலமா என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குன்னு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
முதல்ல நாம பார்க்க போறது Erode மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையத்துல இருக்கிற ஒரு சொத்து. இதோட ஆரம்ப விலை எவ்ளோ தெரியுமா? ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபா. சரி, இதோட விவரங்கள் என்னன்னு பாப்போம்.
சோ இந்த ஸ்லைட பாருங்க. இது வந்து ஒரு காலி மனை. பேங்க் வந்து சிட்டி யூனியன் பேங்க். நவம்பர் ஐந்தாம் தேதி இ ஆக்ஷன்ஸ் இந்தியா டாட் காம்ல ஏலம் நடக்குது. எல்லாம் ஓகே. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நோட் பண்ணணும்.
என்னன்னா, இந்த சொத்தை நேர்ல போய் பார்க்கறதுக்கான இன்ஸ்பெக்ஷன் டேட்னு எதுவுமே இதுல குறிப்பிடல. நாமளாதான் சிட்டி யூனியன் பேங்கோட Erode ரீஜனல் ஆபீஸ கேட்டு தெரிஞ்சுக்கணுமா. இதுதான் முதல் க்ளூ. இத மனசுல வச்சுக்கோங்க.
சரி, அடுத்த உதாரணத்துக்கு போலாம். இது Erode சிட்டிலேயே இருக்கிற ஒரு நிலமும் கட்டிடமும். இதோட ஆரம்ப விலை ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபாய். இது கொஞ்சம் மீடியம் பட்ஜெட்ல இருக்கு இல்லையா? இந்த ப்ராப்பர்ட்டி யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா உடையது. ஏலம் வந்து நவம்பர் பதினோராம் தேதி, அதே இ ஆக்ஷன்ஸ் இந்தியா டாட் காம் வெப்சைட்ல தான். ஆனா இதுலயும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு.
பாத்தீங்களா, இங்கேயும் இன்ஸ்பெக்ஷன் டேட் பத்தி எந்த தகவலும் இல்ல. முழு விவரம் வேணும்னா நாம யூனியன் பேங்கோட Erode கிளைக்கு நேர்ல போகணுமா. இப்போ உங்களுக்கு ஒரு பேட்டர்ன் தெரியுதா? ரெண்டாவது தடவையா இதே மாதிரி நடக்குது.
ஓகே, நம்மளோட மூணாவது ஃபைனல் உதாரணம். இது Coimbatore சங்கனூர்ல இருக்கிற ஒரு நிலம் மற்றும் கட்டடம். இதோட ஆரம்ப விலை ஒரு கோடியே அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய்.
இதை ஏலம் விடுறது Indian Overseas Bank foreclosure India dot காம்ல November இருபத்தி ஆறாம் தேதி ஏலம். சரி, இப்போ இந்த மூணு உதாரணத்தையும் பார்த்தாச்சு.
உங்க எல்லாருக்கும் இப்போ ஒரு கேள்வி வந்திருக்குமே, ஏன் இந்த இன்ஸ்பெக்ஷன் டேட் மாதிரி ரொம்ப முக்கியமான தகவல்கள் எல்லாம் இந்த வெப்சைட்ல சரியா இல்ல? எதுக்கு இப்படி மிஸ் ஆகுது? இதுக்கு ஒரு சிம்பிளான காரணம் இருக்கு.
அதாவது, நம்ம பாக்குற இந்த வெப்சைட்கள் பெரும்பாலும் அக்ரிகேட்டர் போர்ட்டல்ஸ். சிம்பிளா சொல்லணும்னா, இவங்க பல பேங்க் ஏல தகவல்களை ஒரே இடத்துல கொண்டு வந்து காட்டுறாங்க. ஆனா அவங்க நேரடி பேங்க் கிடையாது. அதனால இவங்க கிட்ட இருக்கிற தகவல் நூறு சதவீதம் அப்டேட்டடா முழுமையா இருக்கும்னு நாம எதிர்பார்க்க முடியாது.
அப்போ என்னதான் பண்றது? ஏலத்துல கலந்துக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு செக்லிஸ்ட் இருக்கு. இத மட்டும் சரியா செஞ்சீங்கன்னா பல பிரச்சனைகளில இருந்து தப்பிச்சுக்கலாம்.
இந்த நாலு ஸ்டெப்ஸ நல்லா கவனிங்க. ஒன்னு, பேங்கோட ஒரிஜினல் SARFAESI நோட்டீஸ தேடி பிடிச்சு படிக்கணும். ரெண்டு, இஎம்டி, அதாவது முன்பணம் கட்டுற விவரங்கள் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும். மூணு, அந்த சொத்து மேல எந்த வில்லங்கமும் இல்லாம பத்திரம் எல்லாம் கிளியரா இருக்கான்னு செக் பண்ணணும். நாலாவது, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப்.
நீங்க ஆன்லைன்ல என்னதான் பாத்திருந்தாலும் சரி, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு சம்பந்தப்பட்ட பேங்க் பிரான்ச்க்கு நேர்ல போங்க. அங்க போய் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை எல்லாத்தையும் கிராஸ் வெரிஃபை பண்ணுங்க. இதுதான் மிக மிக முக்கியமான பாதுகாப்பு நடவடிக்கை.
அப்போ கடைசியா ஒன்னே ஒண்ணுதான். ஆன்லைன்ல நீங்க பாக்குற அந்த ஏல பட்டியலுங்கிறது ஒரு இன்விடேஷன் மட்டும்தான். ஆனா அந்த சொத்தை வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு முழு இன்வெஸ்டிகேஷனையே நீங்க நடத்தணும். சொல்லுங்க, அந்த விசாரணைக்கு நீங்க தயாரா?